Praise the Lord. இன்றைய மன்னா செய்தியை நாம் வாசிக்கலாம். கிராமத்தில் ஒருவருக்கு லாட்டரியில் பரிசு விழுகிறது. உடனே அவர் தனக்கு தேவையான துணிமணிகள், கார் என நிறைய வாங்குகிறார். புது காரிலே தன்னுடைய கிராமத்திற்கு வரும் பொழுது இப்படிப்பட்ட காரை யாருமே அங்கு பார்த்ததில்லை. சந்தோஷத்தில் கிராமம் முழுவதையும் சுற்றி வருகிறார். யாரையும் ஆனால் இடிக்கவில்லை. ஏனென்றால் காருக்கு முன்பதாக 2 குதிரைகள் பூட்டியிருந்தது. இன்ஜினை ஸ்டார்ட் செய்ய அவருக்கு தெரியவில்லை. பிரியமானவர்களே, காருக்குள் 100 குதிரைகளின் சக்தி இருந்தாலும் அவர் 2 குதிரைகளை வெளியே பூட்டி ஓட்டி கொண்டிருந்தார். நாம் எல்லாரும் இவரை போலத்தான். நமக்குள் எவ்வளவோ திறமைகள் இருந்தாலும் பயன்படுத்த தெரியாமல் இருக்கிறோம். வசனம் மத்தேயு 25:15 வாசிக்கும் பொழுது அவரவர்களுடைய திறமைக்கு தக்கதாக தாளந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, வேதத்தில் ஒரு எஜமான் தன்னுடைய ஊழியர்களுக்கு 5, 2, 1 என்று தாளந்துகளை பிரித்து கொடுத்துவிட்டு தூர பிரயாணம் போகிறார். திரும்பி வந்து கணக்கு கேட்ட பொழுது 2 பேர் மட்டுமே அதை பயன்படுத்தி இருந்தார்கள். ஒரு தாளந்தை வாங்கினவரோ அதை பயன்படுத்தாமல் மண்ணில் புதைத்து விட்டார். நம்முடைய எஜமானாகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய திறமைக்கு ஏற்றவாறு தாளந்துகளை கொடுத்தார். திரும்பி வந்து நிச்சயம் அதை கணக்கு கேட்பார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த தாளந்துகளை பரலோக ராஜ்யத்திற்கு பயன்படும் வகையில் பயன்படுத்துகிறோமா, அல்லது நம்முடைய சுய பிரயோஜனத்திற்காக நம்மை பிரஸ்தாபப்படுத்துகிறதற்காய் நாம் பயன்படுத்துகிறோமா? அவருடைய மகிமைக்குள் நாம் பிரவேசிக்க வேண்டுமானால் நமக்கு கொடுக்கப்பட்ட தாளந்துகளை இயேசுவுக்காக பயன்படுத்த வேண்டும். ஆமென்.